ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களுடன் இன்னைக்கு ஒரு அற்புதமான மகிமையை உங்கள்கிட்ட பகிரலான் இருக்கிறேன். அதாவது கடந்த வாரம் வந்து ஒரு ராகவேந்திரோட ஆலயத்துல வந்து சென்னையில இருக்கக்கூடிய ஒரு ராகவேந்திர ஆலயத்துல வந்து ராகவேந்திர சுவாமிகளே வயதான தோற்றத்துல வந்துட்டு போயிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. ராகவேந்திர பக்தர்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப பெரிய வியப்பா இருக்காது. ஏன்னா நிறைய இடத்துல வந்து வயதான தோற்றத்துல வருவாரு, அவர் சில விஷயங்களை உணர்த்திட்டு போவாரு அப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய இடத்துல நம்மளும் மகிமையில எல்லாம் நிறைய பார்த்திருக்கிறோம். ஏன் நமது நூலாசிரியர் திரு அம்மன் சத்யநாதன் அவர்கள் கூட அவருடைய பதிவுல சொல்லியிருந்தாரு, சூசைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மந்திராலயத்துக்கு போகும்போது அவருடைய பேட்டியில நீங்க பார்த்தா தெரியும், அவருடைய வீடியோலாம் ராகவேந்திர வந்து அந்த பெரியவராக வந்து காட்சி கொடுத்துக்கிட்டு போயிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரை வந்து பார்க்கவே முடியல அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு இல்லையா? அப்படிலாம் வந்து மகிமைகள்லாம் வந்து வயதான தோற்றத்தை வந்து ராகவேந்திர வந்து எல்லோருக்கும் காண்பிப்பார். அது யாருக்கு காமிக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து யோசிக்கணும். ஏன்னா எல்லாருமே ராகவேந்திர பக்தர்கள்னாலும் கூட எல்லாருக்கும் அவர் வந்து காட்சி கொடுத்திருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவ அவ கர்ம வினை கர்ம பலன் அப்படிலாம் இருக்கு இல்லையா? அதனுடைய தாக்கத்தின் அடிப்படையில சிலவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்படி வந்து நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்குது. சிலவங்களுக்கு நடக்கும், வெளியே சொல்ல மாட்டாங்க. சிலவங்களுக்கு நடக்கிறது வெளியே தெரிய வரும். இப்படி ராகவேந்திரருடைய பக்தர்கள் அனைவருக்கும் ஏதாவது ஒரு ரூபத்துல ராகவேந்திர சுவாமி வந்து மகிமை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அது கனவுல வரலாம், நேர்ல வரலாம், ஒரு பூக்கள் மூலம் வரலாம், பிரசாதம் மூலம் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். ஆனா அந்த பக்தனுக்கு மட்டும்தான் தெரியும் அதனுடைய உணர்வு. அடுத்த ஆள் சொல்லும் பொழுது அப்படியா அப்படி லேசா எடுத்து விடுவாங்க. ஆனா தனக்கு வரும் பொழுது என்ன பாருங்க, ராயர் எனக்கு எப்படி தந்துட்டாரு இப்படி தந்துட்டாரு சொல்லுவாங்க. இதான் நம்ம நிறைய இடத்துல பார்த்திருக்கோம் இல்லையா? அதே மாதிரி இந்த பக்தனினுடைய உணர்வுபூர்வமான ஆடியோ எனக்கு வந்தது. அதாவது கடந்த ஞாயிற்றுக்கிழமை சென்னையில வந்து காலடிப்பேட்டை அப்படின்னு ஒரு நான் மெட்ரோ ஸ்டேஷன் ஒண்ணு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஏற்கனவே நம்ம போயிருக்கிறோம். திருவொற்றியூர் என்ற இடத்துல வந்து ராகவேந்திரருடைய ஆலயம் இருக்குது. அப்ப அங்க வந்து நம்ம ஏற்கனவே அந்த கோடி நாம இதெல்லாம் வைக்க போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம், ராமருக்கு எல்லாம் அப்படின்னு. அப்ப அதே மாதிரி கோடி ராம நாமம்லாம் எழுதி அந்த காலடிப்பேட்டையில, அதாவது திருவொற்றியூர்ல வந்து வரதராஜ பெருமாள் கோயில்ல இருந்து ஊர்வலமாக கொண்டு வந்து அங்க வந்து பிரதிஷ்டெல்லாம் பண்ணிருக்கிறாங்க. கோடி ராம நாமம் வச்சு எல்லாம் வந்து இந்த ஸ்தூபி ஒண்ணு சொல்லியிருந்தோம் இல்லையா, இதெல்லாம் பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. எப்ப நடந்திருக்குன்னா இது வந்து 13/7/2025, அதாவது இன்னைக்கு வந்து 20/7/2025 நான் பதிவு பண்றேன். கடந்த ஞாயிற்றுக்கிழமை இது நடந்திருக்குது. அன்னைக்குதான் அந்த ஆஞ்சநேயரையும் பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க. நம்ம வந்து ஏற்கனவே திருவொற்றியூர்ல வந்து நம்ம வந்து பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் இல்லையா? நான் சொல்லியிருந்தேன், திருப்பதிக்கு போயிட்டு வந்து காலடிப்பேட்டைக்கெல்லாம் போயிட்டு வந்து திரு சங்கர் அவர்கள், அவர் தான் நிர்வாகி, அவரும் பார்த்தோம், அவருடைய நண்பர் கேசவன் அவர்களையும் பார்த்தோம். அதெல்லாம் வந்து பேட்டியில நம்ம பார்த்திருந்தோம் எல்லாம். ஆனா அப்போ ஆஞ்சநேயர் வைக்கல. ஆஞ்சநேயர் வந்து இனி வைக்க போறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்புறம் இந்த கோடி நாம ஸ்தூபி அதை வைக்க போறோம் அப்படின்னு சொல்லி நம்ம கடந்த பதிவுல எல்லாம் பார்த்திருந்தோம். அப்ப அந்த கோடி நாம ஸ்தூபியை வச்ச பிறகு அடுத்த நாள் என்னாச்சுன்னா, பெரியவர் ஒருத்தர் வாராரு. அதாவது திங்கக்கிழமை, அதுக்கு அடுத்த நாள் 14ஆம் தேதி திங்கக்கிழமை காலையில ஒரு 10:30 11 மணிக்கு தான் வராரு. ஒரு வயதை பார்த்தோன்னா ஒரு 85 88 ஒரு மதிப்புக்குள்ள ஒரு வயதாங்க, அந்த அளவுக்கு பெரியவர் அவர் வாராரு. இவங்களும் சரி ஒரு வயதானவர் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவர் வந்து இவரும் அவர் நண்பர் கேசவன் நின்றுருக்கிறாங்க. அப்ப எல்லாம் சுவாமி எல்லாம் பார்த்துக்கிட்டு அவர் சொல்றாரு, நேத்துக்கு நீ வரதராஜ பெருமாள் கோயில்ல இந்த ராமநாமம்லாம் எழுதியிருந்தில்ல, அப்ப நான் ஆஞ்சநேயர் பக்கத்துல உட்கார்ந்திருந்தேன் அப்படின்னாரு. அதாவது வரதராஜ பெருமாள் கோயில்ல ஒரு ஆஞ்சநேயர் இருக்குது போல் இருக்குது, அந்த பக்கத்துல நான் உட்கார்ந்திருந்தேன்னாரு. அப்படியா சுவாமி, எங்களுக்கு தெரியல, நான் கவனிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா பின்னாடிலதான் பார்த்திருக்காங்க நிறைய விஷயங்கள்லாம். அதுக்கப்புறம் அவர் வந்து பூர்வீகம்லாம் கேட்கிறாங்க இவங்க, நீங்க ஐயா எங்கிருந்து வாரீங்க எல்லாம் கேட்கும் பொழுது அவரு சொல்லக்கூடிய வரலாறுலாம் பார்த்தா ஒரு அவங்களுக்கே ஒரு வியப்பா இருந்து. என்ன தெரியுமா சொன்னாரு, நான் இப்படி ஊர் ஊரா போயிட்டு இருக்கிறேன்ப்பா, ஏதாவது ஒரு ஆசிரமத்துல போய் தங்கி அங்கே போய் உட்காந்துட வேண்டியதான், நீ இங்க இருக்குன்னு சொன்னா இங்க இருப்பேன், அடுத்த இடத்துல இருன்னு சொன்னா இருப்பேன் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த கோயில நான் பூஜை எல்லாம் பண்ணிருக்கேன் தெரியுமா அப்படிங்கிறாராம். இவருக்கு ஒண்ணுமே புரியல சங்கருக்கு. ஏன்னா அவருக்கு தெரியும் ஒரு 2-3 ஐயர் தான் இங்க வந்து பண்றாங்கன்னு தெரியும். நம்ம ரெண்டாவது அவரை தாண்டி அங்க வந்து யாரும் பூஜை பண்ணா அவருக்கு தெரியாம இல்ல இல்லையா? அப்படியா, இவரு வந்து இல்லையே அப்படிலாம் சொல்லல, அப்படியான்னு கேட்டுக்கிட்டாரு. அப்படி கேட்டுக்கிட்டு ராமநாமம் தான் எழுதியிருக்கிறாங்க, ரொம்ப பெரிய விசேஷம் எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. நான் வந்து கண்கூடாவா நேத்தில இருந்து இதை பார்த்துட்டு இருக்கிறேன், எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கிறேன் வரதராஜ பெருமாள் கோயில இருந்தே அப்படின்னு சொல்றாரு. ஆனா இவங்க வந்து வீடியோ பதிவுலாம் எடுத்திருக்கிறாங்க. அதாவது வரதராஜ பெருமாள் கோயில் இருக்கு இல்லையா, அங்க நடந்த சம்பவங்கள் எல்லாமே எடுத்திருக்கிறாங்க. ஆனா அந்த பெரியவர் எங்கேயுமே அது இல்லை. ஆனா அவர் அங்க இருந்து நான் பார்த்தேங்கிறார், ஆஞ்சநேயர் பக்கத்துல இருந்துன்னு. அப்ப இவங்களுக்கு ஒரு ஆஞ்சநேயர் பக்கத்துல இருந்தாலும் நம்ம வந்து வயதானவர் சொன்னா நம்ம என்ன நினைப்போம், ராகவேந்திரர்லாம் ஆஞ்சநேயருக்கு பிடித்தாரு, இப்படி அவருக்கு லேசா கணக்கு வருது. ஆனா இது மட்டும் நம்ம போதுமா? அப்புறம் அவருடைய கதைகளை கேட்கிறாரு, நீங்க எங்க இருந்து வாரீங்க அப்படின்னு கதைகள்லாம் கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, நான் இப்படி வந்து என்னுடைய மனைவி என்னோட இல்லை, இப்ப இறந்துட்டாங்க அப்படிங்கிறாரு. இவங்களுக்கு டக்குன்னு அந்த ராகவேந்திரோட வாழ்க்கை வரலாறு அவங்க மனைவியை நினைச்சு பாக்குறாங்க வேங்கடநாதனா இருக்கும் பொழுது. அதுக்கப்புறம் பிள்ளைகள்லாம் என்னது, பிள்ளைகளெல்லாம் நான் விட்டுட்டு வந்துட்டேன்ப்பா அப்படிங்கிறாரு. அப்போ இவருக்கு வேங்கடநாதன் பிள்ளையெல்லாம் விட்டுட்டு தான் வந்தார் இல்லையா சன்னியாசத்துக்கு. அப்போ அப்படி வருது. இப்போ என்ன பண்றாங்கன்னா, அங்கங்க மடம் போவேன் அப்படிங்க வந்தேன், இங்க இருக்குன்னா இருந்துருவேன், ஒரு இடத்த தேடி போயிட்டே இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. எல்லாமே இந்த சொல்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்தோன்னா எங்களுக்கு வந்து பயங்கர ஆச்சரியமா இருந்து. அப்போ கடைசியில வந்திருப்பது யாரா இருக்குமோ அப்படின்னு தெரியலையேன்னு மனசுக்குள்ள இவங்களுக்கு வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கு, கேட்கவும் முடியாது. அப்ப அவர்கிட்ட வந்து பைசா எதுவுமே இல்லை. அப்போ அவர் அந்த பைய வச்சிருக்காருல, பையில கூட எதுவுமே இல்லை பைசா. அப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, சரி நான் நீங்க வந்திருக்கிறீங்க, நீங்க வேணா சாப்பிடுங்க, இப்ப எல்லாம் இங்க வைக்கல, என்னால ஒரு 50 ரூபா தாரேன், நீங்க டிஃபன் சாப்பிட்டு போங்க அப்படின்னாரு. அப்படியா சரின்னு சொல்லிட்டு 50 ரூபா வாங்கி வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வாங்க ஆராத்தி எல்லாம் பார்க்க சாமிக்கு அப்படின்னு சொல்லும்போது அங்க ஐயத்தை ஆராத்தி கொடுக்க சொன்னாரு. ஆராத்தி எடுக்கிறவங்களுக்கு நம்ம ரூபா கொடுக்கலாம்னு சொல்லிட்டு உள்ள இருந்து அப்படி ரூபா எடுத்து கொடுக்குறாரு.
அங்க பையில ரூபாயே கிடையாதுன்னு சொல்றாங்க. இவங்க கொடுக்குற 50 ரூபா தான் அவருக்கு ஒரு செலவுக்காக போகும். ஆனா அவர் நமக்காக ஆராத்தி எடுத்து காமிக்கிறாரு, அவருக்கு ஏதாவது கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டு அந்த ஐயத்தை கேட்காரு, நீ இந்த வடகலை தென்கலை இப்படிலாம் பாப்பியா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ அதெல்லாம் ஒண்ணு பார்க்க மாட்டேன் சுவாமி அப்படின்னு சொன்னா அதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு போறாராம். சரி, இதெல்லாம் அங்க நடந்த உரையாடல்களை நான் சொல்றேன். இவர் பேசிட்டு இருக்கும் பொழுது இடையில வந்து இவங்க நம்பர் கேட்டிருக்காங்க. யாரு, சங்கரும் அவரும் கேசவனும் அந்த பெரியவர்கிட்ட நம்பர் ஏதா இருக்கா, போன் நம்பர் சொல்லுங்க சுவாமி அப்படின்னு இருக்காங்க. அவரு ஒரு செல்லு வச்சிருக்கிறேன், சின்ன செல்லு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அந்த செல்லை வாங்கி இவங்களே அந்த இவங்களுடைய நம்பர், சங்கர் நம்பர், கேசவன் நம்பர் இல்லையா, அதில் அடிப்போம்னு சொல்லிட்டு அதில் அடிச்சிருக்கிறாங்க. அப்ப இவங்க கேசவன் நம்பர்ல ரிங் வந்துருக்குது, சரி நம்ம சேவ் பண்ணிடலாம் சொல்லிட்டு கட் பண்ணிட்டு செல்லை கொடுத்துருக்காங்க. ஆனா அவர் போன பிறகு இவங்க நம்பரை பார்க்கலான்னு பார்த்தோன்னா மிஸ் காலே வரல. நினைச்சு பாருங்க, இவங்க தான் செல்லை வாங்கி இவங்க நம்பருக்கு அடிச்சிருக்கிறாங்க, ரிங் வருது, கேக்குது. அதுக்கப்புறம் பார்த்தானா இல்ல மிஸ் காலே இல்ல. அப்ப அந்த நம்பர் கூட பதிவாகலைன்னா இதெல்லாம் நம்ம என்ன சொல்லுங்க, நினைச்சு பாருங்க. அதுக்கப்புறம் இன்னொன்னு பெரியவர் சொல்லிட்டு போறாங்க, என்னன்னா சங்கரை பார்த்து உங்க வீடு எதுக்கு தானே இருக்கு, நான் வந்து அடிக்கடி பார்த்திருக்கேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா இவரு கண்ணுல இதுவரை அந்த பெரியவர் பட்டது கிடையாது. ரெண்டாவது, சங்கர் வந்து கோயிலுக்கு எதுக்கு தான் உட்கார்ந்து இருக்கிறாரு வீடு அப்படிங்கிறது அந்த பெரியவருக்கு தெரியாது. காலையில சங்கருடைய மனைவி அவங்களுக்கு வந்து ஒரு கனவு வந்துருக்கு. கனவுல வந்து அவங்க வந்து சொல்றாங்கன்னா, நான் வந்து நேற்றுக்கு வந்திருந்தேன் அப்படின்னு. அதாவது பெரியவராட்டு வந்தது நான் தான், ராகவேந்திரா தான் சொல்லிட்டு அந்த முகத்தை காமிக்கிறாங்க. அது வந்து அவங்க மனைவிக்கு அவ்வளவு சந்தோஷம். உடனே சங்கரத்தை சொல்லியிருக்கிறாங்க. சங்கரத்தை சொல்லணும், அவருக்கு சந்தோஷம் அப்படியே தாழ முடியல. உடனே சங்கர் வந்து அவருடைய நண்பர் கேசவனை கூப்பிட்டு, நேற்றுக்கு வந்து ராகவேந்திர தான் என் மனைவி கனவுல வந்து உர்ஜிதம் பண்ணியிருக்காரு. நினைச்சு பாருங்க, சங்கரே கனவு கண்டிருந்தா கூட சரி அதே நினைச்சிட்டு இருந்தாரு, ராகவேந்திர கேளு கேளுங்க அப்படி கூட வந்திருக்கலாம். ஆனா சம்பந்தம் இல்லாம அவங்க மனைவிக்கு கனவுல வந்து அதை சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இந்த கேசவன் வந்து வாரத்துக்கு ஒருக்க வந்துட்டு போயிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆனா என்னன்னா கேசவனுக்கு அதை கேட்டவொடனே ஒரு சந்தோஷம், அப்படி என்ன ராகவேந்திரர் வந்திருக்கிறாரு போல் இருக்கு, ராகவேந்திரர் நம்ம இடத்துக்கு வந்திருக்கிறாரு காலடிப்பேட்டையில திருவொற்றியூர் ராகவேந்திர கோயிலுக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுது அன்னைக்கு நைட்டு அவர் படுத்திருக்காரு. அன்னைக்கு நைட்டு அவரு கனவுல இது உறுதிப்படுத்தப்படுகிறது. நினைச்சு பாருங்க எப்படி இருக்கும். அதுக்கப்புறம் தான் அந்த கேசவன் அவர்களே டெய்லியும் காலையில பால் கொண்டு வந்துருவாரு, இப்ப டெய்லி வருவாருன்னா காலையில சாயங்காலம் அப்படின்னு அந்த சங்கர் சொல்லும் பொழுது அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தது. எதற்கு தெரியுமா? அந்த உணர்வுகளை அந்த இடத்திலிருந்து ராகவேந்திரர் காமிக்கும் பொழுதோ மற்றவர்கள் மூலமாக தெரியப்படுத்தும் பொழுதோ அப்பொழுது மட்டும்தான் தெரியும். நான் கூட குமரி மந்திராலயத்துல வந்து எப்போதுமே ஆராதனைக்கு சரி அவதார தினத்துக்கு நான் அந்த எல்லா வேலையும் செய்வேன், ஈரத்துல நின்று தான் செய்வேன், எல்லாருக்கும் தெரியும், மடியோட நின்று செய்வேன். ஆனா கரெக்டா அந்த அடுக்காராத்தி எடுத்து தூக்குன உடனே என் கால் அப்படி சுளுக்கு பிடிக்கும். எல்லா வருஷமா எனக்கு கால் சுளுக்கு பிடிக்கும். அந்த சுளுக்கோட ஆரத்தி எடுப்பேன் கீழே சிலாரூபத்துல இருந்து இருக்கும் பொழுது. அந்த சுளுக்கு பிடிக்கும் போது கூட என்னுடைய நண்பர் அவர் வந்து இந்த இதுகிட்ட நின்றிருந்தாரு, அது அந்த ஆஞ்சநேயர் பக்கத்துல குமரி மந்திராலயத்துல அந்த இடத்துல இருக்கும்போதா ஒரே நேரத்துல எனக்கு அந்த ஒரு வாசனை வருது, அதே நேரத்துல அவருக்கும் வருது. ஆனா வேற யாருக்கும் வரல. ஆனா தீபாராதனை முடிஞ்சு நான் சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, எனக்கும் வந்தது வாசனை அப்படிங்கிறாரு. ஏன்னா எதுக்கு நான் சொல்றேன்னா, எல்லாருக்கும் எல்லா நேரத்துல எல்லாத்தையும் காமிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா இங்க நான் சாநித்தியமா இருக்கிறப்பா, நான் இருக்கிறேன், கவலைப்படாத, என்ன நாடி வருவர்களுக்கு நான் இருக்கிறேன் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பிளஸ். அப்படிதான் அந்த திருவொற்றியூர் காலடிப்பேட்டையில வந்து ஒரு சின்ன இடமா தான் வச்சிருக்கிறாங்க ராகவேந்திரன். நான் எப்பவுமே சொல்லணும்ல, மூர்த்தி சிறுசுனாலும் கீர்த்தி பெருசு அப்படிம்பாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து ஆலயம்லாம் பிரம்மாண்டம்லாம் அது இருக்கட்டும், அது ஒரு பக்கம். ஆனா சிம்பிளா இருந்தாலும் அந்த அடிபொலியா ராகவேந்திரர் கொடுக்கறது அந்த இடத்துல தாங்கிறத நான் நிறைய இடத்துல பார்த்திருக்கேன். அப்படி இந்த இடத்துல வந்து சின்ன இடமா இருந்தா கூட ராகவேந்திர சுவாமி வந்து அங்க வந்து முதியவர் ரூபத்துல வந்து காட்சி கொடுத்திருக்கிறாருன்னா என்ன சொல்வது? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மகிமை. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மணிகண்டன். நன்றி, வணக்கம்.